நாங்கள் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் பல தொகுதிகள் வெற்றி பெற்றிருந்தாலும் வாக்கு எந்திரங்களின் மீது எங்களுக்கு இப்போதும் நம்பிக்கை இல்லை என்று இந்தியாவினுடைய மிக முக்கியமான அரசியல் தலைவர்களில் ஒருவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். ஹரியானாவில் நடைபெற்ற வாக்குப்பதிவின் போது இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்ததற்கு பிறகும் கூட அது குறித்த தகவல்களை தேர்தல் ஆணையம் ஏன் சரியாக வெளியிடவில்லை என்ற கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. பாஜக வெற்றியை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, காங்கிரசிடமிருந்து வெற்றியை பறித்திருக்கிறார்கள் என்று பீட்டர் அல்போன்ஸ் சொல்லியிருக்கிறார். இது உண்மையா? காங்கிரஸ் முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அது தொடர்பான ஆதாரங்களை தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்திருந்தது. அதை தேர்தல் ஆணையம் இன்றைக்கு என்ன செய்திருக்கிறது தெரியுமா?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு ஹரியானா தேர்தல் முடிவுகள் வெளிவந்தது. இந்தியாவை எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் அங்கிருந்து வெளிவந்தது. பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெற்றியை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், காங்கிரசிடமிருந்து இந்த வெற்றி பறிக்கப்பட்டிருக்கிறது என்று காங்கிரஸ் முறையிட்டிருக்கிறது. இது தொடர்பாக இருபது தொகுதிகளில் நடைபெற்ற வாக்கு, அதாவது இருபது தொகுதிகளில் பயன்படுத்தப்பட்ட வாக்கு எந்திரங்களில் எத்தகைய முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்பது என்கிற ஆதாரத்தை சுட்டிக்காட்டி தேர்தல் ஆணையத்தை சந்தித்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. இந்திய ஜனநாயக வரலாற்றில் காங்கிரஸ் கட்சி இந்த அளவிற்கு மூர்க்கத்தனமாக, ஒரு ஜனநாயகத்தில் தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அந்த வெற்றியோ தோல்வியோ எதானாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் காங்கிரஸ் கட்சி முதன்முறையாக ஹரியானாவில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை கடுமையாக எதிர்த்திருக்கிறது. இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் முறையிட்டிருக்கிறோம். ஆனால் தேர்தல் ஆணையம் இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறது? வாக்கு எந்திரங்கள் நூறு சதவீதம் பாதுகாப்பானவை, அதில் எத்தகைய முறைகேடுகளும் செய்ய முடியாது இப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவரான ராஜீவ் குமார். அப்படி என்றால் காங்கிரஸ் முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மை அல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த வாக்குப்பதிவு நடந்து முடிந்த உடனே தான் ரெண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்ததற்கு பிறகு எத்தனை சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருக்கிறது என்கிற தகவலை தேர்தல் ஆணையம் ஏன் வெளியிடவில்லை என்கிற கேள்வி இன்றைக்கு வரைக்கும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், மிஷின் கூட வாக்குகள் டேலி ஆகலை, சரி ஒத்து போகலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்றைக்கு எழுந்திருக்கிறது. அதை மறுப்பதற்கான ஆதாரம் தேர்தல் ஆணையத்திடம் இன்று வரையிலும் இல்லை. இப்போ நூறு சதவீதம் பாதுகாப்பானது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்றது அப்படின்னா, சண்டிகர் மேயர் தேர்தலில் என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். முதல்ல அங்கு ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிசிடிவி கேமரா சுத்தி இருக்குது. தேர்தல் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வரார். சர்வசாதாரணமாக இவ்வளவு வாக்குகள் செல்லாதுன்னு எழுதி தள்ளுறாரு. ஆம் ஆத்மி வெற்றி பெறல, பாஜக வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்றாரு. சிசிடிவி ஃபுட்டேஜில் எல்லாமே பதிவாகிருக்கு. பாஜகவிற்கு ஆதரவாக தேர்தல் ஆணையர் செயல்பட்டார் என்பதை எல்லாருமே தெரிஞ்சது. அப்ப இதன் பிறகும் தேர்தல் ஒழுங்காக நடைபெறுகிறது என்பதை இந்திய மக்கள் நம்பத்தான் வேண்டுமா அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. நம்ம கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றேன். நீங்க ஒரு கட்சியினுடைய, அதுவும் இந்திய வரலாற்றிலேயே அதிகமான முறை இந்தியாவை ஆட்சி செய்த ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய அக்கவுண்ட்ஸை முழுமையா முடக்கி இருக்கு ஒரு கட்சி. முடக்கிய கட்சி எது? பாஜக. அப்படி முடக்கி வைத்ததற்கு பிறகு ஒரு தேர்தல் நடக்கிறது இல்லையா? இதை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிறது. இப்படி நடந்தால் தேர்தல் எப்படி ஜனநாயகபூர்வமாக நடக்க முடியும்? ஒரு கட்சியினுடைய முழுமையான வங்கி கணக்கை முடக்கம் செய்துவிட்டு முழுமையான அசுரபலத்தோடு இன்னொரு கட்சி நிற்குது. அந்த கட்சியோடு இதை போட்டியிட வைப்பது என்பது எந்த விதத்தில் சமத்துவமாக இருக்க முடியும்? இதெல்லாம் கடந்த காலத்தில் நிகழ்ந்தது, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எலக்ட்ரால் பாண்ட் தெரியும், பல்வேறு பெரும் முதலாளிகளிடமிருந்து பணத்தை எல்லாம் முழுமையாக பிடுங்கி வாங்கிட்டு, மிரட்டி வாங்கிட்டு அந்த பணத்தோடு தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஒரு கட்சி காத்து கொண்டிருக்கிறது. அந்த கட்சி தேர்தலில் போட்டியிடுகிறது. உச்ச நீதிமன்றம் சொல்கிறது இது தவறானது என்று. இது குறித்து தேர்தல் ஆணையம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? இந்த பணம் தேர்தலில் செலவிடப்படவில்லை என்பதற்காக ஏதாவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்ப ஏன் தேர்தல் ஆணையம் இதுல எல்லாம் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறார்கள். இப்ப இவிஎம் விஷயம்ல வாங்க. இவிஎம் தொடர்பாக நாமே ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டோம். இவிஎம் வெளியில இருந்து எதுவுமே அதை எதுவும் பண்ண முடியாது, நூறு சதவீதம் பாதுகாப்பானது அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நம்ம என்ன, லெபனான்ல பேஜர் வெடித்தது, வெளியிலிருந்து யார் அதை வந்து ஆக்டிவ் பண்ணாங்க, யார் அதை செயல்படுத்தினார்கள் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு இருக்கு இல்லையா? வெளியிலிருந்து ஒரு பேஜரை செயல்படுத்த முடியும் அப்படின்னா வெளியிலிருந்து இவிஎம்ஐ ஏன் செயல்படுத்த முடியாது? அதனாலதான் காங்கிரஸ் இன்னைக்கு முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்ன, வாக்கு எந்திரங்கள்ல எப்படி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சார்ஜ் இருக்க முடியும்னு கேட்கிறாங்க. நூறு சதவீதம் பாதுகாப்பானதுன்னு நீங்க சொல்ற அதே நேரத்துல தொண்ணூத்தொன்பது சதவீதம் எப்படி இவிஎம்கள்ல சார்ஜ் இருக்க முடியும்? வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்தப்பட்ட வாக்கு எந்திரங்கள்ல எப்படிங்க இருக்க முடியும்? இந்த கேள்விக்கு என்ன பதில்? இன்னைக்கு வரைக்கும் பதில் கொடுக்கலையே தேர்தல் ஆணையம். அப்ப இதுவும் தொங்கிக்கிட்டு இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, கடந்த தேர்தல்கள்ல உங்களுக்கெல்லாம் நம்மள ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். டி கே சிவகுமார் காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர், அது மாதிரி கே சி வேணுகோபால், இவங்கெல்லாம் முன்வைத்தார்கள். எங்களை எங்களுடைய தலைவர்களோ எங்களுடைய கட்சியை சார்ந்த தலை நபர்களையோ ஹெலிகாப்டர்ல பயணம் செய்யக்கூடாது அப்படின்னு தடை விதித்திருந்தார்கள் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா?
அப்ப இப்படி தேர்தல் நடந்தால் எப்படி சரியானதாக இருக்க முடியும்? எப்படி இந்த வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி கேட்பதில் நியாயம் இருக்கிறதா அப்படிங்கிறதை இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் சிந்திக்க துவங்கி இருக்கிறார்கள். நான் ஒரு செய்தியை சொல்றேங்க. நீங்க இப்போ உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவும் அகிலேஷ் யாதவனுடைய சமாஜ்வாடி கட்சியும் காங்கிரஸும் இணைந்து போட்டியிட்டார்கள். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். போட்டியிட்டு யோகியை மண்கவ செய்தார்கள். அயோத்தியிலேயே தோற்கடிக்கப்பட்டார்கள் பிஜேபி. மோடியே மூன்று சுற்றுக்கள் பின்னாடி இருந்தார். ஆனால் இந்த மாபெரும் வெற்றிக்கு பிறகு அகிலேஷ் யாதவ் என்ன சொன்னார் தெரியுமா? நாங்கள் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கலாம், பல இடங்களில் பாஜகவுடைய ஆதிக்கத்தை நாங்கள் முறியடித்திருக்கலாம், ஆனாலும் வாக்கு எந்திரங்களின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு கட்சி வெற்றி பெற்றதற்கு பிறகு கூட நாங்கள் வெற்றி பெற்றோம், இப்ப இவிஎம் பரவாயில்ல அப்படின்னு இல்லை, வெற்றி பெற்றதற்கு பிறகும் இவிஎம் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் சொல்றாருன்னா அது சாதாரணமாக கடந்து போக முடியுமா? நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் சொன்னதான். இப்போ வாக்கேந்திரங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுடைய தலைமை பொறுப்புல பாஜக ஆதரவாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மறுக்க முடியுமா? இதெல்லாம் நிகழ்ந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்புகளில் பாஜகவுடைய ஆதரவாளர்கள் தலைவர்களாக நியமிக்கப்படுகிறார்களா? பாஜகவை எதிர்க்கக்கூடிய மோடியினுடைய பாஜக தலைவர்களுடைய தேர்தல் பிரச்சார முறைகேடுகளை குறித்து பல்வேறு விஷயங்கள் பேசக்கூடிய நபர்களெல்லாம் தூக்கி எறியப்படுகிறார்கள். அவர்களாகவே அந்த பொறுப்பிலிருந்து வெளியேறுகிறார்கள். இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? எல்லாமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறதானே இந்தியாவில். அப்படி என்றால் தேர்தல் ஜனநாயகபூர்வமாக நடக்கிறது, வாக்கேந்திரம் நூறு சதவீதம் பாதுகாப்பானது அப்படின்னு சொல்றத எப்படி இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? மிகப்பெரிய சவால் இருக்கிறது தேர்தல் ஆணையத்திற்கு முன்னால். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன். இப்போ மேற்கு வங்க, மன்னிக்கவும், பங்களாதேஷ்லையும் இலங்கையிலையும் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். மக்கள் தெருவீதிகளில் வந்து போராடினார்கள். அப்படியெல்லாம் இந்தியாவில் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஜனநாயகத்திற்கு ஆபத்து ஏற்படுகிறது என்றால், தேர்தல் ஜனநாயகபூர்வமாக நடக்கவில்லை என்றால் அதை தலையிட்டு சரியான விதத்தில் நடத்த வேண்டிய பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது. அதிலிருந்து அவர்கள் வழுவிச் செல்கிறார்களா என்று இந்திய மக்கள் சந்தேகப்பட துவங்கி இருக்கிறார்கள். அது வலுவாக எழுந்திருக்கிறது என்பதை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.